Hello everyone. So recent டைமில் HPV vaccine, அதாவது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின் பற்றி நிறைய அவேர்னஸ் க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து குழந்தைங்களுக்கு எப்போ கொடுக்கலாம், ஸோ இது கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. ஸோ இந்த HPV vaccine பார்த்திங்கன்னா இது டைரெக்டாகவே வந்து பெண் குழந்தைகளுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ எப்போ இருந்து இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ்க்கு மேலே இருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். யூஸ்வலி 9 to 14 இயர்ஸில் இருக்கிற குழந்தைங்களுக்கு 2 டோஸாகவும், மோர் தென் 14 இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து 3 டோஸாகவும் இதை கொடுக்குறோம். ஸோ இது பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு பசங்களுக்கும் இது கொடுக்கணும். ஸோ இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின்னால் பசங்களுக்கு வந்து ஓரல் கேன்சர், பினைல் கேன்சர் இல்லை ஏனோரெக்டல் கேன்சர் இது எல்லாமே வந்து ப்ரொடெக்ஷனுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் நிறைய ஆய்வுகளோட முடிவுகள் சொல்லுது. அது இல்லாமல் தாய்மார்கள் வந்து அவங்களோட ப்ரெக்னன்சி டெலிவரிக்கு அப்புறம் ரொட்டீனாக அவங்களோட கைனகாலஜிஸ்ட் கிட்ட பேசி அவங்களுமே HPV vaccine எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதனால குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வரப்போகிறதில்ல. Thank you.